நிவாரண உதவி அறிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர் ராஜ்குமாரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ராஜ்குமார், வணக்கம். இந்த சம்பவம் குறித்தான முழு விவரங்களை சொல்லுங்க.
புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி சிறுமி உட்பட 3 பேர் உயிரிழந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி தற்போது நிவாரண நிதியை அறிவித்திருக்கிறார். அதாவது புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் பாதாள சாக்கடையில் இருந்து விஷவாயு அப்பகுதியில் இருந்த வீடுகளில் உள்ள கழிவறை வாயிலாக வெளியேறிய நிலையில் கழிவறையை பயன்படுத்திய 5 பேர் விஷவாயு தாக்கப்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் 15 வயது சிறுமி, 75 வயது மூதாட்டி செந்தாமரை மற்றும் 55 வயதுடைய செந்தாமரை மகள் காமாட்சி ஆகியோர் 3 பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் 2 பேர் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக சம்பவ இடத்திற்கு உடனடியாக முதலமைச்சர் ரங்கசாமி வந்து ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகளை சந்தித்து பேசினார். தொடர்ந்து இது தொடர்பான ஒரு ஆலோசனை கூட்டத்தையும் புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி நடத்தி வந்தார். அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு உயிர் நிவாரணம் வழங்குவதற்கு தொடர்பாகவும் அதே போல எதனால் இந்த விபத்து ஏற்படுவதற்கு தொடர்பாகவும் ஆலோசனை நடத்திய பின்னர் முதலமைச்சர் ரங்கசாமி தற்போது நிதி உதவியை அறிவித்திருக்கிறார். அதன்படி உயிரிழந்த 2 முதியவர்களின் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சமும் அதே போல சிறுமியின் குடும்பத்திற்கு தலா 30 லட்சமும் நிவாரணமாக வழங்கப்படும் என தற்போது முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். சட்டப்பேரவை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அதேபோல பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியருடன் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் இந்த நிவாரண நிதியை தற்போது அறிவித்திருக்கிறார். இதனிடையே புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகம் வாயிலில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பல்வேறு சமூக அமைப்புகளை சார்ந்தவர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்த விபத்திற்கு புதுச்சேரி அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும், மேலும் இந்த விபத்து சம்பந்தமாக துறை ரீதியான அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இதற்கு புதுச்சேரி அரசுடைய அலட்சியமே காரணம் என்றும் அவர்கள் குற்றச்சாட்டு வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து இந்த விவகாரத்தில் உடனடியாக நிவாரண நிதியை வழங்க வேண்டும் என தெரிவித்த நிலையில் தற்போது முதலமைச்சர் ரங்கசாமி இதற்கான நிவாரண நிதியை அறிவித்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட உயிரிழந்த முதியோர்கள் இருவரின் குடும்பத்திற்கு 20 லட்சமும் சிறுமியின் குடும்பத்திற்கு 30 லட்சமும் தற்போது நிவாரண நிதியாக வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.